இலக்கிய சான்றுகளா கருதுகிறோம்.
ஆமாம், இலக்கிய சான்றாக பேசுகிறோம். அங்கே இலக்கியம் கூட கிடையாது. இப்போ வட இந்திய மரபில் சமஸ்கிருத கூறில் இலக்கியம் கூட கிடையாது.
அதுவும் கூட
ஆனால் அவங்க என்னென்னா நம்புகிறாங்க. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அவங்க அதை முன் வைக்கிறாங்க. ஏன்னா எழுத்துக்கூறுன்றது கிடையாது.
புரியுது.
அப்போ எழுத்துக்கூறு நீங்கள் இருக்குதுன்னு சொல்லக்கூடியவங்க என்ன ஆகுறாங்கன்னா, இந்த இந்த காட்சியை முன்வைக்கும் போது அதுக்கு பெரிய தடுமாற்றம் இருக்குது. இப்போ சங்க இலக்கியத்துக்கு நான் வந்து உங்கள் வாதியாரோட சேர்ந்து நிறைய தமிழ்நாடு அரசோட, அதாவது இந்த அந்த என்ன சொல்லுவாங்கன்னா அந்த தமிழ் சங்க மாநாடுகள்லாம் நடக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு ரெண்டு மூணு இதில் வந்து நான் அசீஸ் பண்ணியிருக்கேன்.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ஓகே.
அப்போ அதில் சங்ககால காட்சிகளை பதிவு பண்ண வேண்டிய கட்டாயம் வரும்போது நானே நிறைய டைம் கேட்பேன், இதுக்கு என்ன ரெஃபரன்ஸ் இருக்குது? நம்ம ஒரு மலையை போட முடியல, ஒரு பேகன்னா அவரோட மலையை போடணும் அப்படின்னா போட முடியல, வந்து இவருன்னா அவரோட மலையை போட முடியல, அந்த மலை எதுன்னே தெரில, பேகன் எந்த ஊருக்காரன்னா சொல்ல தெரில.
ம். ஓகே.
இப்போ இவர் பாரி எந்த ஊருக்காரர், எந்த அது எந்த ஊருன்னு தெரிலப்பா, இதுவாக இருக்கா அங்கே இருக்குதா இங்கே இருக்கான்னு சொல்கிறாங்களே ஒழிய, அந்த மலை வந்து ஒரு அவங்க சொல்கிறது ஒரு முந்நூறு கிராமம் உள்ள ஒரு சின்ன மலை தான். அந்த மலையை கூட நம்மளால் ஐடென்டிஃபை பண்ணி அதை காட்சிப்படுத்த முடியாத அளவுக்கு தான் எங்களுக்கு அந்த நெருக்கடி இருந்தது.
படுத்த முடியல.
அப்போது ஒரு ஒரு ஆடை ஆபரணங்களை மட்டும் போட்டுட்டு பக்கத்தில் ஏதோ ஒரு பொது குறிப்பான இடங்கள் தான் போட முடிஞ்சுது. அதே தான் நம்மளோட இந்த இறையல் சிற்பங்களில் வரும்போது உங்களுக்கு பிற பதிவுகளே கிடையாதுல்ல, அரசு சார்ந்த குறிப்புகளே அதில் வராது.
கரெக்டு.
இறைவன் ஒரு பெருமாளோ சிவபெருமானோ ஏதோ ஒரு சாகசம் செய்வாங்க, யாரையோ ஒருத்தர் ஒடுக்குவாங்க, இல்லை யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து காட்சி தருவாங்கன்றதான் அந்த காட்சிகள் எல்லாமே.
ம்.
அதுக்குள்ளே தத்துவங்கள் இருக்கும். காட்சியாக பார்த்தீங்கன்னா அந்த தத்துவம் புரிஞ்சுதுன்னா அது ஒரு குறியீட்டு அளவில் வெளிப்படும். அது வந்து ஒரு முழு காட்சியாக இருக்காது. இப்போ நம்ம நினைக்கிறோம்ல, கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறதா தோற்றப்படுத்துகிற காட்சி அது இல்லை.
எஸ்.
அப்போ இந்த மொழி சார்ந்த உரையாடல்களில் உங்களுக்கு படிப்படியாக இந்த கூறுகளுக்கான பொதுத்தன்மையிலிருந்து விலகி தொழில் சான்றுகள் நம்மக்கிட்ட மேலெழும்பும் போது இப்போ காட்சி பண்ண வேண்டிய தேவை இப்போ எனக்கு வருது. ஏன்னா ஏற்கனவே இந்த முந்தின காட்சி அமைப்புகளில் சம்மந்தமில்லாத ஒரு துணை காட்சியாக போட்டுக்கிட்டே இருந்த இடங்கள்லேருந்து விலகி நம்ம வந்து இந்த மொழி வந்து இப்போ விடுவிக்கப்பட்டிருக்குது.
ம். புரியுது.
அதாவது வந்து வரலாற்று ரீதியாக நீங்கள் இந்த ஆய்வுகள் அடிப்படையில் அது ஒவ்வொன்றா விலகி போய்கிட்டே இருக்குதுல்ல. அப்போ வந்து என்னோடய ஆய்வு என்னன்னு கேட்டிங்கன்னா பொருளின் பொருள் தருதல்னு பேர். நான் இந்தியன் இந்திய கலைகளை நான் கற்றுக்க போகும்போது இந்த பொம்மைலாம் இருக்குது. ஆனால் இந்த பொம்மைக்கு ரீசன் என்னென்னா ஒரு கதை தான் கொடுக்குறாங்க. இப்போ இந்த கதைப்பா, இப்போ தட்சிணாமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கிறன்னா ஒரு கதைன்றாங்க, இப்போ கண்ணன் ஒருத்தர் இருக்கிறன்னா ஒரு கதை கொடுக்குறாங்க. ஆனால் அவங்களோட சாகசம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு தட்சிணாமூர்த்தியாக இருக்கிறது தான் பெரிய உச்சபட்சமான காட்சி. இப்போ இவர் எப்படிப்பா வந்தார் அப்படின்னு கேட்டால் அதுக்கு அர்த்தமே இல்லை. அதே மாதிரி நீங்கள் இப்போ பெருமாள் இதில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த கோவர்த்தனன் கிரி இல்லைன்னா வந்து அந்த பெண்களுக்கு ஆடையை இது பண்ணுற காட்சி இன்றைக்கி வரைக்குமே தொடருது.
ம், ம், ம்.
பழைய காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் தொடருது.
தொடருது.
இப்போ அதுக்கு என்ன விளக்கம்னு கேட்டால் விளக்கமே இல்லை.
இப்போ நான் ஒரு பொம்மை வந்து தஞ்சாவூர் பெயிண்டிங்கில் ஒரு குழல் ஊதுற கிருஷ்ணர் வந்து ரொம்ப ஃபேமஸானது. அதை கொடுத்தா யாரும் வீட்டில் மாட்ட மாட்டாங்க, அது இதெல்லாம் வச்சுக்கூடாதுங்கன்னுவாங்க. ஏன்னு கேட்டால் அவர் வந்து குழல் ஊதுறதே உங்களுடைய அந்த இகலோக பற்றிலிருந்து, உங்களோட வாழ்வியல் பற்றிலிருந்து உங்களை விடுவிக்கிறது தான்.
ம்
அப்போ வீட்டுக்குள்ளே வச்சிங்கன்னா இவர் வந்து துறவியாக போயிடுவார் வீட்டுக்காரர், அவங்க குடும்பம் அழிஞ்சிரும்ன்றாங்க.
அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
அப்போ இந்தியாவில் ஆர்டிக் அந்த ஆன்டிக்குன்றது வெளிநாட்டுக்காரர் யாரும் வாங்கிக்கிறாரு.
ஓகே
நீங்கள் வெளிநாட்டுக்கு போனால் அதை நீங்கள் மாட்டிக்கலாம், நீங்கள் உங்கள் வீட்டில் மாட்டிங்களான்னா நம்ம மாட்டவே மாட்டோம். ஓவிய சிற்பத்தை நம்ம கொண்டாடுறோம், ஆனால் வீட்டில் வந்து ஒரு ஓவியத்தையும் சிற்பத்தையும் வச்சுக்க மாட்டோம். ஏன்னா நம்மளோட நம்பிக்கை என்னென்னா அது வெறும் காட்சியாக இல்லை, உயிராக இருக்குது.
ஓகே
எல்லாமே உயிருள்ள ஒன்றா நம்ம எல்லாத்தையும் நினைக்கிறோம்.
உண்மை உண்மை உண்மை
ஒரு ஒரு படம் போட்டோன்னே அதுக்கு உயிர் வந்து தான் பார்க்குறோம். அவனுக்கு படம் போட்டால் வெறும் படம் தான். அவர் செத்து போனவர் இந்த காலத்து ஆள், அந்த படத்தை நம்ம பண்ணியிருக்கோன்ற இடத்துல தெளிவு அவங்கக்கிட்ட ஆதி காலத்துலேருந்து இருக்குது. ஆனால் நம்மக்கிட்ட அப்படி இல்லை. அதனால தான் நம்ம கோயிலோட பொது இடங்களில் சிற்பங்களாக கதைகள்லாம் இருக்கும், ஆனால் வீடுகளில் அது இருக்காது. ஒரு படமும் மாட்ட மாட்டோம், அந்த படத்தை வச்சுக்க மாட்டோம். ஏன்னா நம்ம படமும் காட்சி குறித்து நம்மளோட அனுபவம் இதுதான் ரொம்ப முக்கியமானது. அப்போ நீங்கள் வந்து ஏன் நம்ம வந்து வீட்டுக்குள்ளே அந்த கலைப்பொருள் நம்ம வச்சுக்க முடியல? இப்போ பணக்கார வீட்டில் வெளியில் வெளிநாட்டு ஆளுக்கு வராங்க, அவங்க லாபியில் இருக்கிற ஏன் வச்சுக்கிறாங்கன்னா அவர் வந்து ஒரு நீண்ட பாரம்பரியம்னு சொல்லிக்கிறதுக்கு.
இருக்கு வச்சிருக்காங்க,
ஆனால் நம்பிக்கை அடிப்படையில் பார்த்தா அந்த பொம்மையை அவங்க வச்சுக்கிட்டு இருந்தால் அதை அவர் ஒழுங்காக பராமரிக்கணும், அதுக்கு மரியாதை செய்யணும், அது ஒழுங்காக குளிப்பாட்டணும்லாம் இருக்குது இறை பொம்மையாக இருந்தால். அப்படி இல்லாத பொம்மையாக இருந்தால் அதுக்குள்ளே வேற ஏதோ இருக்குது. எதனா உங்களுக்கு கஷ்டகாலம் வந்தால் அதை நீங்கள் எடுத்துடணும்.
வேற ஏதாவது ஒரு நம்பிக்கை கூட.
வாஸ்து நிபுணர் வந்து அப்பா இந்த பொம்மை நீ வச்சதுனால தான் உனக்கு இவ்வளோ பிரச்சனை, இந்த பொம்மையெல்லாம் நீ வச்சுக்காத அப்படின்றவர்.
ஓகே.
ஆனால் அங்கே அப்படிலாம் கிடையாது. அங்கே வெறுமே வந்து பொம்மைக்கு உயிரெல்லாம் கிடையாது. அது வந்து வெறும் ஒரு ஒன்று அதிகாரத்துக்கான நினைவு கூறத்தக்கதுக்கான.
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி திருக்குறளை நீங்கள் வந்து தேர்வு பண்ணதுக்கு ரீசன் சொல்கிறீங்க. ஏன்னா இது இவ்வளவு முக்கியத்துவமான இடத்துல நம்ம இன்னைக்கு நம்ம கீழடி விவகாரத்தை பார்க்குறோம், நம்ம நிறைய சுச்சுவேஷன்ஸை பார்க்கும்போது நம்ம அதை முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. ஆனால் இதில் மூன்று பால் இருக்குது. அறத்துப்பால் இருக்குது, பொருட்பால் இருக்குது, காமத்துப்பால் இருக்குது. இப்போ நான் கூட கீழே வந்து பார்க்கும்போது அந்த இப்போது மக்கள் கூட பார்ப்பாங்க, நேயர்கள் பார்ப்பாங்க, அந்த வான் சிறப்புக்கு ஒரு வரைஞ்சிருந்தீங்க, அந்த சிற்பம் இருந்துச்சு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உழவுக்கு பெருமை சேர்க்கக்கூடியது. இதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளுவரை நான் ரொம்ப வித்தியாசமாக பார்த்தேன். நான் இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு திருவள்ளுவரை நம்ம எங்கேயுமே பார்க்கலையே.
ம்
ஏன்னா நமக்கு பொதுவாகவே ஒன்று இருக்குது, கவிஞர்னா வந்து ஒரு எழுதப்படாத ஒரு விதி இருக்குது, அவர் இப்படி தான் இருப்பார், முனிவர் போல முனிவர்னா இப்படி தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. வள்ளுவர் ரொம்ப வித்தியாசமாக காட்சிப்படுத்திருக்கிறீங்களே, இந்த சிந்தனை போக்கு எப்படி பிடிச்சிங்க?
ஆ இதுதான் இப்போ இது சரியான இடத்துக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ இந்த இந்த நெருக்கடியில் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்போ இருக்கிற சூழலில் மொழியை ஏறக்குறைய இழந்துட்டோம். இப்போ நான் படிக்கும்போதே என்னென்னா ஆமாம் இழந்துட்டோம் அப்படின்றது தான் என்னோடய கமெண்ட்டு.
இழந்துட்டோமா?
இதை வந்து நான் ஒரு ஒரு பத்து வருஷம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஒரு செமினாரோட ஒரு பேப்பராக வந்து அதை கொடுத்துருக்கேன். அதில் என்ன பண்ணியிருக்கேன்னா, லத்தீன் தமிழராக நம்ம மாறிட்டோம், நம்ம வந்து தமிழ் குறித்து இவ்வளோ அரசியல் பண்ணுறோம், அதுலேருந்து நம்ம விலகிக்கலாம்.
ம் ம் தமிழ்நாட்டில் இப்போதானங்க தமிழ் குறித்து நிறைய அரசியலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, அதுதான் தமிழ் குறித்த அரசியலும் தமிழுக்கான அரசியல் அல்ல. தமிழின் பேரில், அதாவது சமஸ்கிருதமோ இல்லை வடமொழின்ற ஏதோ ஒன்றுத்தின் பேரில் வந்து அதுக்கு நிகரானதில்லை, அது கலந்து போயிடுச்சு, அதில் வந்து மதிப்பு இல்லை அப்படின்றதுக்கான மீட்பு சீர்திருத்த இயக்கங்களாக இதை பார்க்கலாம்.
ஓகே,
இப்போ தனித்தமிழ் இயக்கம் கூட என்னென்னா மணிப்பிரவாள நடையிலிருந்து அதை மீட்கிறது.
எஸ்,
ஏன்னா அதனோட வந்து தத்துவார்த்த சொல்லு தமிழில் கிடையாது அப்படின்னு வந்து தமிழ் படுத்துறதுன்றதாக தான் அது போய் முடிஞ்சுது.
மீட்பு இயக்கமாக பார்க்குறீங்க.
ஆமாம், அது அது அடுத்த கட்டத்துக்கு போகல.
ஓகே
அது வந்து என்னென்னா சுத்த தமிழில் எழுதுறதுன்ற இடத்துக்கு வந்துடுச்சு. அதனோட உள்ளார்ந்த அமைப்பை, கட்டமைப்பு, அது என்ன சிந்தனை வெளிப்படுத்துச்சோ அதை நம்ம உரையாடலை, அது ஒரு மாற்றுகிடுக்கு வச்சுருக்கிறோம்.
ஓகே
இப்போ வந்து எல்லிஸ் வந்து சமணராக ஒரு மொட்டை தலையோட தான் வள்ளுவரை பண்ணியிருக்கிறாரு. அவ சமணர்னு நினைக்கிறாங்க. இப்போ வந்து எல்லாரும் சமணம் தான் நினச்சிக்கிட்டு வரோம். ஏன்னா சிந்தனை வந்து அங்கேருந்து வருது. அப்போ சங்க இலக்கியம் வந்து சமணத்தின் வழியாக வந்து மொழி கற்றுக்கிட்டு அரசு உருவான இடத்துல வந்து நம்ம என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா, அந்த பழைய நினைவு குறிப்பில் இருக்கிற கலித்தொகை இதெல்லாமே வந்து கற்றற்ற ஒரு சமூகமாக நம்ம இருந்திருக்கிறோம், அப்படி தான் நம்ம வளர்ந்தோம் அப்படின்னு சொல்லி அதனோட போக்கில் சமண இயக்கங்கள் வந்து ஒரு ஒழுக்கவியல் கோட்பாடு, அறநீதி கோட்பாடுகளை முன் வச்சதாக வந்து நம்ம இது வரைக்குமான இடங்களை பேசியிருக்கோம் அப்படின்றது தான் நம்மளுக்கு முன்னாடி இருக்கிற ஒன்று.
ம்
அப்போ அவர் வந்து ஒரு சமணராக இருக்கிறாரு. ஏன்னா தமிழில் வந்து சிந்தனை இல்லை, அவர் ஒழுக்கமற்று இருக்கிறாரு. உங்களோட ஐந்திணை கோட்பாடுன்றது ஒழுக்க மீறலுக்கான கோட்பாடாக வந்து சமண கருத்தை முன் வைக்கிறவங்க வைக்கிறாங்க. அப்போ சமணத்தில் தமிழ்லேருந்து விலக்கப்பட்டவராக மாறிடுறாரு வள்ளுவர்.
ஓகே வள்ளுவர்.
அப்போ சங்கம் மருவிய காலம்னு திருவள்ளுவர் சொல்கிறாங்க.
ஓகே,
புரியுதுங்களா? இதுதான் அந்த மாற்று.
டிரான்சிஷன் பீரியட் அதுதான்.
ஆமாம், இது எப்படி சொல்கிறாங்க. ஆனால் வள்ளுவர் வந்து எப்படி இருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு கருத்துக்குள்ளேயும் அடங்கலை. அதுதான் இப்போ தமிழோட தொல்லியல் சான்றுகள் மேலே வரும்போது, குறிப்பாக மொழியியல் ரெக்கார்டு மாங்குளத்திலிருந்து ஆரம்பித்து இப்போ நீங்கள் கீழடி வரைக்குமான இடத்துக்கான அந்த விடுவிப்பு என்ன செய்யுதுன்னா, தொடக்க நிலையிலே வந்து மொழி வந்து நம்மக்கிட்ட தொல்லியலாக நீண்ட காலமாக வந்ததுக்கான சான்றுகள் இப்போ தான் வெளிப்படுது.
ஆமாம்,
அது அதுக்கு ஒன்றும் காலம் இருக்குது, அந்த உரையாடல் முடிகிறதுக்கு நீண்ட காலம் இருக்குது.
காலம் இருக்கு.
ஆனால் இந்த இடம் உடஞ்சி போச்சு. அப்படி உடையும் போகும்போது எதெல்லாம் உடையுதுன்னு கேட்டிங்கன்னா, சமணத்தின் வழியாக ஒழுக்கவியல் நீதியாக வந்து இருக்குதா குறள் அப்படின்னா இல்லைன்னு தெரிய வருது.
ஹவு?
ஆமாம், இல்லை அப்படின்றது உடனே தெரிஞ்சிருது.
ஓகே ம்
ஏன்னா சமணத்தோட இடத்துல அப்படி ஒரு வட இந்திய மரபில் சமணம் ஒழுக்கமோ இந்த அறம்பொருள் இன்பம்லாம் அது பேசியிருந்ததுன்னா நம்ம அதை கணக்கில் எடுத்துக்க முடியும். இன்பத்தை அது கணக்கில் எடுத்துக்கவே இல்லை, பெண்ணை அது கணக்கில் எடுத்துக்கவே இல்லை.
ஓகே
இல்லை, இப்படி எல்லாமே இதெல்லாம் நம்ம சமணம் குறித்து பேசலை.
ஓகே
இப்போ நான் வந்து இந்திய பாரம்பரிய பௌத்த சமண சைவ வைணவ பிற குழுக்களோட வட்டார விஷயங்கள்லாம் என்னோட தனிப்பட்ட கல்லூரி முடிச்சுட்டு என்னோட தனிப்பட்ட ஆர்வத்தில் நான் கற்றுக்க போகும்போது இவங்க மொழியாளர்கள் சொன்ன எதுவுமே சமணத்துலேயும் இல்லை, பௌத்தத்துலேயும் இல்லை. அப்போ எனக்கு வந்து என்னென்னா, நீங்கள் மொழியாளராக உங்களுக்கு தகவல் தெரியலாம், எனக்கு ஒரு பௌத்தத்தோட ஸ்தூபாவையோ பௌத்த ஆகமமோ ஒரு சமண கட்டுமானமோ சமண ஆகமமோ எனக்கு தெரிஞ்ச ஆளாக தான் நான் உருமாறி இருக்கேன் இன்றைக்கி. அது மாதிரி சைவ வைண ஆகமங்களையும் நான் அப்படி படிக்கிறேன். அதாவது அது அது எந்த நம்பிக்கையில் முன்வைக்கப்படுதுன்ற கருத்தாக்கமும் அதுக்கான தத்துவமும் அது கட்டமைக்கப்பட்ட உக்திகளும் தான் இப்போ என்னோட இடமா இருக்குது. அப்போ நான் வெறும் ஓவியர் சிற்பன்ற துணைப்படம் போடுற ஆளாக இல்லாமல் என்ன செய்கிறேன்னா, ஒரு தெற்காசிய சமூக பண்பாட்டு வாழ்வியலோட ஒரு ஆர்கிடெக்சர், அதுக்கு ஒரு இடம் தேவைப்படுதுல்ல, அந்த ஆர்கிடெக்சரை எப்படி அடுக்கியிருக்கிறாங்கன்ற இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்கேன்.
உண்மை.
இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு த தட்சிணாமூர்த்தினா எங்கே இருப்பார்னா தெற்க பார்த்து இருப்பார். இப்போ பிரம்மா வடக்கில் இருப்பார் இல்லை. இப்போ நம்ம தெற்கில் இருக்கிறவர் யார், வடக்கில் இருக்கிறவர் யார் அப்படின்ற இல்லாமல் பிரம்மான்றவர் வந்து பிரம்மத்திலேருந்து வந்தவர் அப்படின்னு நினைப்போம். எந்த பிரம்மத்திலையும் எந்த உபநிடங்கள்லையும் நாலு தலையில் பிரம்மா இருந்தாருன்றதுக்கு எந்த சான்றுகளும் கிடையாது. அந்த பிரம்மன்ற சொல் பிரம்மாவை குறிக்கல.
ஆதாரம் கிடையாது.
பிரம்மன்ற பிரம்மா நான்முக அஞ்சு தலையோட பிரம்மா, அப்புறம் நாலு தலையான பிரம்மான்றது இந்திய பெருவழியோட கணிய பரப்பில் உருவாக்கப்பட்ட ஒரு படைப்பாக்க ஆளாக இருக்கிறார்.
ஓகே.
இதுதான் அந்த இடம். அப்போ என்னென்னா, இங்கே ஆரிய திராவிட கோட்பாட்டு வாதங்களோ இல்லைன்னா இந்து ஐரோப்பிய மொழி திராவிட மொழின்னு பேசுகிற யாராக இருந்தாலும் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க ஒரு அவங்களா உருவாக்கிக்கிட்ட ஒரு கருத்துருத்துக்கான அரசியலை தான் முன்னெடுக்கிறாங்க. உங்க இதுக்கான சான்றுகள் அடிப்படையில் அது சரியான்னு யாரும் பார்க்கல. இப்போ எப்படி ஓவியம் சிற்பத்துக்கு படம் போடலைன்னு ஒரு பகுதி இருக்கிற மாதிரி, இப்போ நான் இந்த இடத்துக்கு வரும்போது இது இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஒரு பிரம்மாவுக்கும் பிரம்மத்துக்கும் சம்மந்தம் இருக்கான்னா இல்லை. இப்போ பெருமாளுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கானா இல்லை. சிவனுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கானா இல்லை. மூணு பேருமே அதோட சம்மந்தப்படாதவங்க.
ஏன் வள்ளுவருக்கு சிலையே வச்சுருக்காங்க தமிழ்நாட்டில்.
அதான் அந்த சிலை வைக்கிறதுன்றது ஐரோப்பிய மரபின் அடிப்படையில் வச்சுருக்கிறாங்க. இப்போ நான் சொல்கிறது இந்த பழைய வடிவ சிற்பங்கள் கூட இப்போ வந்து உங்களுக்கு ஆரியவாத சிற்பம் நம்ம நினைக்கிறோம்ல, அந்த கூறுக்கே அது இல்லை.
ஓகே. ஓகே.
இப்போ இதெல்லாம் நான் புரிஞ்சிக்கிறதுனால என்ன செய்கிறேன்னா, இந்த இறையல் கூறுகளோட கட்டுமானங்களை கிடச்ச ஓவிய சிற்ப அடையாளங்கள்லேருந்து இப்போ எனக்கு சங்க இலக்கியத்தையோ இதையோ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வெவ்வேறு சின்ன சின்ன படங்களாக போடும்போது வந்து நிறைய பேர் என்னை ஊக்குவிச்சிருக்கிறாங்க.
ஓ.
நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. என்ன அதிகமாக கேட்பாங்கன்னா, சிலம்புக்கு ஒரு படம் போடுங்க அப்படின்னுவாங்க. ஏன்னா சிலம்பு தான் நம்மளோட வரலாற்று ஆவணமாக இருக்குது, அதுக்கு படம் போடுங்க அப்படின்னும் போது நான் சிலம்பை படிக்கும்போது சிலம்பு வரலாற்று ஆவணமாக இல்லை, சிலம்பு தான் தமிழ் சமூகத்தை வரலாற்று ரீதியாக சுருக்கிற ஆவணமாக இருக்குது. அதுக்கான ஆய்வுகள் நிறைய பண்ணியிருக்கிறாங்க.
ஓ.
அப்போ எனக்கு என்ன, இவங்க சொன்னக்கூடிய ஒவ்வொன்றுத்துக்கும் நான் படம் போடும்போது என்னன்னா, இவங்க நம்பிக்கிற நம்பக்கூடிய ஒரு கருத்தாக்கமாக அங்கே காட்சிகள் இல்லை. அந்த காட்சிகள் வேற ஒரு வடிவத்தை வேற ஒரு காட்சி பிம்பத்தை நம்மளுக்கு தருது. இப்போ மொழியாளர்கள் நம்ம படிக்கிறோம்ல, அதுவாக அது இல்லை. இப்போ இந்த இடைவெளி வந்து நான் சந்திச்சுக்கிட்டே வரேன். அப்போ அப்படி சந்திக்கும் போது தான் எனக்கு என்ன நெருக்கடி வருதுன்னா, பழைய வழக்கில் இருக்கிற கூறுகள்லேருந்து ஏன் நம்ம இந்த மாதிரி படத்தை இப்போ வள்ளுவர் வந்து இவங்க எப்படி மொட்டை தலையோட போட்டாங்க, இப்போ சமணராக போட்டாங்க, ஏதோ வேற ஒரு ச சாதாரண துறவியாக போடுறாங்க அப்படின்றதெல்லாம் இல்லாமல் வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு இப்படிலாம் வச்சுக்கிறாரு, அப்புறம் எழுத்தாணையெல்லாம் இப்படி பிடிச்சிக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு விருப்பமான படங்களாக போட்டு வந்திருக்காங்க.
குடுமி வச்சிருக்காரு, எழுத்தாணி வச்சிருக்காரு.
அதுக்கான இயக்கங்களும் நம்மக்கிட்ட ரொம்ப செறிவாகவும் ரொம்ப நுணுக்கமாகவும் போகுது.
ம்.
ஏன்னா நம்ம வந்து கடவுள் மறுப்புவாதத்திற்கான அரசியலை முன்வைக்கும் போது நம்மளுக்கு இந்த விஷயங்கள்லாம் தேவைப்படுது.
ம்.
அப்போ அந்த அடையாளங்களை
இல்ல, அதாவது அந்த நோக்கத்தோட செயல்பட்டதுனால அப்படியான ஓவியங்கள் வந்துருச்சுன்றீங்க.
ஆமாம் அப்போ ஆமாம் அதுக்கான காட்சிகளை வந்து திராவிட இயக்கங்கள் வந்து அழகாகவே முன்னெடுத்திருக்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து வள்ளுவர் கோட்டமாக இருக்கட்டும், இதெல்லாம் ரொம்ப சிறப்பான செயல்பாடு தான். நம்ம வந்து ஒரு அரசியல் மயமாக இருக்கிறோம், அதுக்கான வேலையை செஞ்சுருக்கிறோம். ஆனால் இது எல்லாமே உங்களுக்கு குரலை வந்து நம்ம இப்போ வந்து அரசியல் ஆக்கியிருக்கமே ஒழிய, இதை நம்ம சொல்லிக்கிறோமே ஒழிய, இது இதிலிருந்து ஒரு காட்சி வடிவத்துக்கு அது நம்மளுக்கு நகர்த்திருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நகர்த்தவும் இல்லை.
ம். இல்ல, இப்போ இந்த இப்போ ஓவியங்கள் இருக்கு இல்லையா? இப்போ நீங்க வரைஞ்சிருக்கிறது இருக்கு இல்லையா? நீங்க கட்டுமானத்துக்கு தி- தயார்படுத்திருக்கிறீங்க இல்லையா? இது வந்து ஒரு அதிகாரத்துக்கானதா, ஒரு குரலுக்கானதா? இல்ல இப்போ நாங்க வந்து ம்
இல்லை, இந்த இந்த அமைப்பை நான் எதுக்கு பண்ணியிருக்கேன்னா, நம்மக்கிட்ட மொழி வந்து ஏறக்குறைய முந்நூறு சொல்லு தான் இன்றைக்கி இருக்குது அன்றாட புழக்கத்தில். நம்ம வந்து ஒரு மொழியை வந்து ரெண்டாம் மொழியாக மாற்றிட்டோம். தமிழ் மூமெண்ட்டில் வந்து நம்ம பண்ணது என்னென்னா, தமிழ் மூமெண்ட்டு வெளிப்படையாக நடக்குது.
முந்நூறு சொல்லுதா இருக்குன்றீங்க.
தமிழ் அரசுகள் வந்து தமிழை முன்னிறுத்துகிற திராவிட கருத்தியல் அரசுகள் இருக்குது. ஆனால் இது என்னென்னா தமிழை ரெண்டாம் பாடத்திட்ட மொழியாக ஆக்கிட்டோம் நம்ம. இப்போ தான் கொஞ்சம் விழிப்படைஞ்சு இந்த புதிய கால அரசு தான் என்ன செய்யுதுன்னா கொஞ்சம் தமிழை முதன்மைப்படுத்தணும்னு இப்போ ரொம்ப பின்னாடி நம்ம அதை ரியலைஸ் ஆகிடுறோம். ஆனால் நம்மளோட மூமெண்ட்டில் ரெண்டாம் மொழியாக தான் ஆக்கியிருக்கோம். அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய இந்தி எதிர்ப்புக்கான இடங்கள்ல இருந்து மொழி என்ன செஞ்சுருக்குன்னா ஆங்கிலத்தை முன்னிறுத்தி வந்து ரெண்டாம் மொழி ஆக்கியிருக்கு. எப்படி ஹிந்தி வந்தால் இது ரெண்டாம் மொழி ஆகிடும் அப்படின்ற மாதிரி ஆங்கிலத்தை முன்னிறுத்தி நம்ம ரெண்டாம் மொழி ஆகிட்டோம்.
ம்.
அப்போ மொழி சர்வைவலாக இருக்குதா அப்படின்னா சர்வைவலையும் மொழி இழந்துருச்சு அப்படின்ற இடத்துல இருந்து நம்ம வேலைவாய்ப்பு பிற இடங்களில் சர்வதேச மொழி கட்டமைப்பில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நம்மளுக்கு கலோனியலைசேஷன்லாம் கிடச்சதை ஒட்டி நம்ம இன்றைக்கி உலகளாவிய ஒரு வாழ்வாதாரத்தை அடைஞ்சிருக்கின்ற இடத்துல எந்த குறைபாடும் இல்லை. ஆனால் என்னென்னா தமிழுக்கான வாழ்வாதார தளத்தை வந்து நம்ம படிப்படியாக குறைச்சிக்கிட்டோம்.
இல்ல, அத தமிழ் அந்த இடத்துல வச்சிருந்தோம் அப்படின்னா இந்த உலகமய சூழல்ல நம்ம இந்த இடத்த நெருங்கியிருப்போமா? உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, அது ஈஸியாக நெருங்கியிருக்கலாம். அது வந்து ஒரு தடையெல்லாம் இல்லை. தமிழ் இருந்தால் நீங்கள் இன்னும் கூட வேகமாக நெருங்கியிருக்கலாம்.
இன்னும் இன்னும் மேல போயிருக்கலாம்.
இப்போ அதை தான் வந்து நான் இந்த இடத்துல சொல்கிறேன். இப்போ இந்த இடத்துல நான் என்ன பேசுகிறேன்னா, நம்ம இந்த கால சூழலில் முந்நூறு சொல்ல தான் வச்சுருக்கோம்.
ஓகே.
அன்றாட புழக்கத்தில் முந்நூறு சொல்லுக்கு மேலே நம்ம இல்லை. அப்போ இந்த சூழலில் நீங்கள் மொழி எப்படி க முன் வைக்க போகிறீங்க? உங்கள் அறிவு சார்ந்த இடத்துலையா? அதெல்லாம் முன்வைக்க முடியாது. உங்கள் சர்வைவலுக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஏற்கனவே நம்மளுக்கு சர்வைவலாக பிற மொழி சார்ந்த இடங்கள்ல போய் நல்லா ஃபிட் ஆகிட்டோம்.
இப்போ அதை தான் நான் லத்தீன் தமிழ்னு அதை சொல்கிறேன். அந்த அந்த கோணத்தில் தான். அதாவது நம்ம என்னென்னா இந்த மொழி இயக்கங்களோட வழியில் தமிழோட கட்டமைப்புலேருந்து வெளியே வந்திருக்கிறோம்.
ம்.
தமிழோட வரலாற்று ரீதியான புரிதலில் கட்டமைச்சிக்காமே ஒரு கருதுகோளுக்குள்ளே வந்துட்டோம்.
ம்.
அப்புறம் அச்சு இயக்க மரபில் என்னென்னா தமிழோட உரை மரபாக மட்டுமே தமிழை கொண்டு வந்திருக்கிறோம். தமிழோட இலக்கணத்தோட சொல் மரபான எழுத்து முறைகளிலிருந்து வெளியே வந்துட்டோம், ஒலிப்பு முறையிலேருந்து வெளியே வந்துட்டோம். அப்படி வெளியே வந்துட்டு நம்ம படிப்படியாக கலை இலக்கியத்தோட ஒரு அஞ்சு தலைமுறைக்கான ஒரு பெரும் கலை இலக்கிய பதிவும் நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துருக்குது.
ம். ம். ம்.
ஆனால் இது எதுவுமே தமிழிலிருந்து கிளஞ்சதாக பார்த்தோம்னா தமிழோட எதிர் மறுப்பு வாதங்கள் வழியாக நம்ம வந்து ஒரு புதிய வடிவத்தை அடைஞ்சிருக்கோன்னு ஒன்றாம சொல்லாமல் வழிய இது தமிழோட தொடர்ச்சியை என்னால் பார்க்க முடியல. ஏன்னா எனக்கு வந்து ஐரோப்பிய இந்திய கட்டுமான ஓவிய மரபுலேருந்து வரும்போது எனக்கு மொழி இயக்கங்கள் வந்து அவ்வளோ செறிவாக போனதாக என்னால் உணர முடியல. ஒரு பக்கத்தில் அது வந்து ரொம்ப ஒரு உள்ளார்ந்த அதிர்வுலேருந்து ரொம்ப இதுவாக இருக்குது, ரத்த உறவாக அது துடிக்குது. ஆனால் இன்னொரு பக்கத்தில் கருத்தாக்கு ரீதியாக தத்துவார்த்த ரீதியாக அது வந்து எதிர்கொள்ளுதா இல்லை ஆவணங்கள் ரீதியாக எதிர்கொள்ளுதுன்னா எதிராளிக்கிட்ட ஆவணமோ தத்துவமோ இல்லை. ஆனால் இவர் தனக்கிட்ட எதிராளிக்கிட்ட ஆவணமும் தத்துவமும் இல்லாத போது தனக்கிட்டையும் தத்துவம் இல்லை, எதிராளிக்கிட்ட தான் தத்துவம் வந்தது, ஆவணம் இருக்குதுன்றதான ஒரு மாய் இவங்ககிட்ட மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க தன்னோட மரபை மறுத்தவங்களாகிட்டாங்க. சீர்திருத்தாத மூ மூமெண்ட்ன்றது தன்னோட மரபை மறுக்கிறதா ஆயிடுச்சு. இதுதான் இது இதனோட விளைவு.
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ திராவிட இயக்கங்களோ, இது அப்பார்ட் ஃப்ரம் the topic போனாலும் கொஞ்சம் அதில் சில விஷயங்கள் இருக்கிறதுனால கேட்குறேன். இப்போ திராவிட இயக்கங்களோ சீர்திருத்த இயக்கங்களோ மொழியை மையமாக வச்சு தான் கட்டமைச்சாங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ மொழியை மையமாக வச்சு கட்டமைக்கிறதுனோட காரணம் என்னென்னா, மொழியை பாதுகாக்கணும், மொழி மீதான அடக்குமுறை எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம்.
அப்போ அங்கே எதை விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
மொழிக்கு பின்னாடி வந்து காட்சி இருக்குதுல்ல, ஒரு மரபு அறிவு தான் உங்களுக்கு அந்த சொல்லுக்கான காட்சியை தருது. இப்போ தமிழ் ஏன் நீடிச்சதுன்னா அதுக்கு அதோட மரபு புரிதல்னால தான் அந்த சொல் வந்து உங்களுக்கு பயிற்சி இல்லைன்னா கூட உங்களுக்கு ஒரு அர்த்தத்தை தருது, இல்லை ஒரு காட்சி அனுபவத்தை கொடுக்குது. அதை நீங்கள் இன்றைக்கும் வந்து அந்த சொல்லோட வேறு ஏதோ ஒரு புள்ளியிலிருந்து அதை நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்கன்றனால தான் தமிழ் வந்து நீடித்த மரபாக, அது வேறு ஏதோ ஒரு மொழியோ பதிவில் இருக்கிற மொழியாக இல்லாமல் இன்றைக்கும் பயிலக்கூடிய இடத்துல இருக்கிறோன்ற இடத்த நம்ம கோர்றோம் அன்றாட புழக்கத்தில். அதாவது எந்த மட்டத்தோட ஜனங்களும் அதை புழங்குறாங்க. அது வெறும் பல்கலைக்கழக மொழியாக இல்லை, இல்லை ஒரு இலக்கியவாதிகள் மொழியாக இல்லை, அது வெகுஜன திரளோட மொழியாக இருக்குது.
ம். புரியுது.
இப்போ சங்க இலக்கியம் இது சமஸ்கிருத மொழி மாதிரி அது இல்லை இல்லை அது வந்து ஒரு வெறும் பெண்களுக்கான மொழி கிடையாது சமஸ்கிருதம்.
எஸ், புரியுது புரியுது புரியுது.
அது வெறும் ஆண்களுக்கான மொழி. அது வெறுமே வந்து பூஜை புரஸ்காரத்துக்கு மட்டும்தான் பயன்படும். அதில் இருக்க இலக்கியங்களை யாருமே படிக்க போகிறதில்ல. அந்த இலக்கியங்கள் தமிழோடு சம்மந்தப்பட்டதில்லை.
கிடையாது.
அது சமண பௌத்தத்தோட சமஸ்கிருத வடிவங்கள் எதுவுமே தமிழோட சம்மந்தப்பட்டதில்லை. அப்போ இந்த சமஸ்கிருத உரையாடல் அதனோட இந்திய பரப்போட அதனோட கூறுகளுக்கும் தமிழுக்கும் எந்த சம்மந்தமே இல்லை. நம்ம ஒட்டுமொத்த சமஸ்கிருத இந்திய பதிவு முழுதும் எதிர்க்கிறோமா, எல்லாம் நம்மளோட இடத்துக்குள்ளே இருக்க என்னமானா நம்மளோட ஒர்க்கை தான் நம்ம பேச வேண்டியிருக்கு. அப்புறம் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த மொழி இயக்கங்கள் செயல்பாடு எல்லாமே ஒரு கோணத்தில் வடமொழி எதிர்ப்புன்ற இடத்த மட்டுமே புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மாற்றுக்கூறுகளில் வேலை செஞ்சுருந்தாலும் நம்மளோட மரபை நம்மள்கிட்ட கடத்தினாங்களான்னா கடத்தலை. அப்படி தொடக்க கால ஆமாம்
இல்லை, அதான் எப்படி சொல்றீங்கன்னு கேட்குறேன். அப்ப மரபை கடத்தலைன்னா அந்த உணர்வு எப்படி அரசியல் ரீதியாக பாதுகாத்துருக்குறாங்கன்னு சொல்றாங்கல்ல. அரசியல் ரீதியாக நம்ம மொழியை பாதுகாத்துருக்குறோம், நம்ம திராவிட இயக்கம் அப்படிங்கிறது மூலமா பாதுகாத்துருக்கோம்னு சொல்றாங்களே, நீங்க எங்க அதை மறுக்கிறீங்கன்னு கேட்குறேன்.
ஆமாம் இல்லை, இது மறுக்கிறதே இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நம்ம இப்படி சொல்லலாம், நம்மளுக்கு ஒவ்வொரு பெயரும் வந்து இப்போ நம்ம பெயரை எல்லாமே பெயராக மாறிட்டோம்.
ஆமா.
ஆனால் அதுக்கு முன்னாடி எல்லா பெயரும் வேறுபாடோடு இருக்கும்.
ஓகே.
இப்போ நம்ம தொல்காப்பியத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கொ ஒரு கண்ணுலேருந்து ஒரு மரம், செடி, கொடி, ஆண்கள் எல்லாத்துக்குமே வந்து அது குழந்தையா இருந்தால் என்ன, வாலிப பருவத்தில் இருந்தால் என்ன, பெண்ணாக இருந்தால் என்ன, எல்லாத்துக்கும் தனித்தனி பேர் வச்சுருக்கோம்.
ஆமா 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 ஆமா.
இப்போ உதாரணத்துக்கு நம்ம யானையை சொல்லலாம். இப்போ இது இந்த மாதிரி நான் உரையாடும் போதும் ஜனநாதன் ஒரு டைரக்டர் வந்து என்கிட்ட வந்து ஒரு விஷயம் சொன்னார்.
ம். ஆமா. ஓகே.
அது என்னதுன்னு கேட்டிங்கன்னா, இப்படி நான் புரிஞ்சிக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். சரி சொல்லுங்கள் அப்படின்னு. அப்போ என்னென்னா, கண்ணதாசன் சொல்கிறாரு, தமிழ் பாருங்க ரொம்ப அற்புதமான மொழி தான், ஒன்றுத்துக்கே பல பேர் அதுக்கு இருக்கும்.
ஓகே.
அவர்கிட்ட உதாரணம் கேட்குறாங்க. அவர் என்ன சொல்கிறார், யானைன்னு ஒன்று இருக்குது வச்சுருக்கோம், ஆனால் யானைக்கு ஒரு பதினாறு பதினேழு பேர் இருக்குது.
ம்.
வேழம், களிறு, பிடி, அது இதுன்னு நிறைய பேர் இருக்குது.
ஓகே.
இப்போ இந்த இது வந்து நம்மளுக்கு தேவையா அப்படின்னு ஒரு கேட்குறாரு.
சரி.
அப்போ யானைன்ற ஒன்றை மட்டும் இன்றைக்கி எடுத்துருக்கோம், மீதி பதினாறு விட்டுட்டோம் இல்லை.
ஆமா.
இப்படி தான் தமிழ் மாறி இருக்கு.
ஓகே ஓகே.
நம்மளோட பல சொல் இருக்குல்ல, பல பேர் இருக்குது ஒன்றுத்துக்கு. அது எல்லாத்தையும் நீக்கிட்டு என்னென்னா வெறும் பேரை வச்சுக்கிட்டு அதுக்கு ஆணும் பெண்ணும், ஆண் யானை பெண் யானைன்றோம்.
எஸ். ம்.
பழையில பிடின்னா பெண் யானை, களிறுன்னா வேழம்னா ஆண் யானை.
களிறு.
அப்போ வந்து பெயர்ன்ற இடத்துல பாலே இணைஞ்சு பேசுனது பெருசாக, வெறும் பெயரை எடுத்துக்கிட்டு அது ஆண் பெண் பாலுன்ட்டு இன்றைக்கி உலகளாவிய மொழியோடு நம்ம வந்து கலந்துட்டோன்ற இடத்துல இருக்கிறது வந்து வளர்ச்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற மொழியை நம்ம கட்டமைச்சிக்கிட்ட விதத்தில் அது வெறும் பெயரை மட்டும் எடுத்துக்கிட்டு நம்மளோட பண்பாட்டு வாழ்வோட பல்வேறு பரிணாமங்கள் இருந்த உறவுகளை இழந்ததோட விளைவுன்றது தான் இன்றைக்கி இருக்கிற மொழி.
ஓகே, I can understand.
இவ்வளோதான் அந்த இடம்.
புரியுது.
அப்போ இது வந்து கடந்து வந்துச்சு அப்படின்னா மொழி அரசியலில் எதிர் ஆட்டம் தான் நம்ம ஆடிக்கிட்டே இருக்கோம். உள்தரப்பில் ஆடணும்னா நம்மளே நம்ம என்ன செய்கிறோம், இப்போ சமணம் ஆயிட்டோம்பா, பௌத்தம் ஆயிட்டோம்பா, இதெல்லாமே வந்து ஆரியன் கொடுத்ததும்பான்னு நம்ம நினச்சிக்கிட்டு என்ன செய்யறோம்னா நம்மளது எல்லாத்தையும் கைவிட்டுக்கிட்டே வந்துட்டோம்.
ஓகே ஓகே ஓகே.
அப்போ இந்த சீர்திருத்தவாத இயக்கங்கள் அதனோட காலங்களில் அது எதிர்கொண்ட விதங்களில் எது சரி தப்புன்னு தீர்மானிக்காமல் எல்லாமே எதிராளிக்கு கொடையாக கொடுத்துட்டு வந்து நம்மளோடதெல்லாம் விட்டுட்டு வெறுமே ஆளாக நிற்கிறோம். வெறும் ஆளாக மாறிடுறோம். மொழி பயன்பாட்டுலையும் வெறும் பெயரை மட்டும் வச்சுருக்கிறோம்.
மரபை விட்டுடுறோம்.
ஆ அந்த இடத்துல நீங்கள் மரபு இழந்தவரை நம்ம மாறிட்டோம்.
ஓகே.
இப்போ நீங்களும் நானும் மரபு இழந்த ஆள் தான்.
நம்மளுக்கு மரபுலாம் இல்லை.
ம்.
புதிய மரபுன்றது இந்த கருத்தாக்க மரபு தான். அப்போ மொழியோட பதிவு, அதனோட அறிவை நீங்கள் எப்படி திரட்டுவீங்க அப்படின்னு கேட்டால், முதல் முறையில் சமணத்திலேருந்து பௌத்தத்திலிருந்து வடமொழியிலிருந்து தமிழ் விடுவிக்கப்பட்டிருக்குன்னும் போது நீங்கள் சங்க இலக்கியத்தையோ தமிழோட எல்லா பதிவுகளையுமே மறு ஆய்வு செய்ய வேண்டிய கட்டத்தில் இருக்கணும். இப்போ நான் வந்து இந்த என்னோட கட்டுமான மரபு இந்த விஷயங்களை பதிவு பண்ணுவோம், மீள் பார்வைன்னு தான் அதுக்கு டைட்டில் வச்சுருந்தேன்.
ஓகே.
ஏன்னா ஏற்கனவே பத்தாம் பொதுவாக நம்ம பார்த்த இடத்துலேருந்து விலகி இப்போ இது என்னென்னு மீண்டும் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு கட்டம் வருது நம்மளுக்கு.
மீண்டும் மீள் எஸ்.
இப்போ அதே முறையில் நான் எப்படி ஓவிய சிற்பத்துக்குள்ளே இது இப்படி இதுதான் சொல்லுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரம்மாவோ தட்சிணாமூர்த்தியோ வேதத்தெல்லாம் சொல்லலை, ஆரிய மரபு அது பின்பற்றலைன்றலாம் வெளிப்படையாக தெரியுது அது.
ம்.
அப்போ இதெல்லாம் எனக்கு தெரிய வரும்போது இதை ஏன் வந்து பிற மொழியாளர்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க, எப்படி அதை கடத்தினாங்கன்னு பார்த்தா அவங்கக்கிட்ட அந்த இடைவெளி பெருசாக இருக்குது.
ஓகே.
அப்போ வந்து ரெண்டு விதமான ஸ்கூலை நான் இந்தியன் ஸ்டடீஸுக்கு வரும்போது பார்க்குறேன். மொழி பள்ளி மட்டும் இல்லை, அங்கே கணித பள்ளியும் இருக்குது, எண்ணும் எழுத்தும் இருக்குது, கண்ணனத்தகுன்னு ரெண்டு ஸ்கூல் வந்துடுது.
எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தகும்.
ஆ ஆமாம். அப்போ எண்ணுன்ற ஸ்கூலில் தான் இசை, ஓவியம், சிற்பம் எல்லாம் வருது, கலைகள்லாம் வருது.
ஓகே.
எழுத்துன்றது வந்து தனியாக நிற்குது. இப்போது எழுத்து இந்த இந்த சீர்திருத்த இயக்கங்கள் எழுத்தை மட்டுமே கொண்டு வந்திருக்குது. எண்ணுன்ற அறிவு சார்ந்த பின்புலங்களில் எதையுமே கொண்டு வரல.
ஓகே.
அப்போ நான் எனக்கு என்ன இங்கே முன்னுரிமை கிடைக்குது, இந்த இடத்துல தான் நான் வந்து கொஞ்சம் மேலே நோக்கி வர வேண்டியிருக்குது. அப்போ நான் வந்து செம்மொழி இது கோயம்புத்தூரில் மாநாடு நடக்கும்போது அந்த லோகோலாம் நான் தான், எங்கள் டீம் தான் டிசைன் பண்ணோம்.
ஓ! Okay, okay.
அப்போ வந்து நான் வந்து தமிழ் ஆட்களோடு திரும்பவும் வந்து ஒரு மூணாவது முறையாக வந்து ஒரு பெரிய அந்த சித்திரங்கள்லாம் போடுற வேலைகளில் திட்டமிடுறோம். ஆமாம், அது வந்து எனக்கு ஒரு ரெண்டு மூணு ப்ராசஸ் நான் பண்ணியிருக்கிறேன்.
விவாதமாயிருக்குமே. ம்ஹ்ம்.
ஓவராலாக கவர்மெண்ட்டோடைய சேர்ந்து இந்த காட்சி தொகுப்பு உருவாக்குறதை பற்றி ஒரு டூரிசம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு டைம் பண்ணோம், தஞ்சாவூர் மாநாட்டுக்கு ஒரு டைம் பண்ணோம், அப்புறம் செம்மொழி மாநாட்டுக்கு பண்ணும்போது இதே மாதிரியான ஒரு பெரிய ப்ராசஸ் பண்ணோம்.
ஓகே.
அப்போ எனக்கு திரும்ப திரும்ப மூணு முறை இதுக்கு வந்து அப்படியே சங்க இலக்கியமோ நம்மளோட வரலாற்று தடங்கள்லாம் கலெக்ட் பண்ணி அதுக்கு அரசுகள் முயற்சி செஞ்சது, முயற்சி செய்யாமல் இல்லை, அதனோட உழைப்புகளும் மதிப்புகளும் ரொம்ப பெருசாக இருந்தது. ஏன்னா அவங்க இயக்கங்களுக்கான இடங்களுக்கு.
உண்ம, உண்ம.
ஆனால் அதுக்கு பங்களிக்க முயற்சி செய்யும்போது ஓவிய சிற்ப மரபுக்கான பின்னணியிலிருந்து இந்த சொல்லாடல் வழியாக காட்சியாக்கவே முடியல. ஆனால் அந்த காட்சியில் வேறவா இருந்தது. அப்போ தான் நான் வந்து செம்மொழி இந்த டிஸ்கஷனில் இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னேன். அப்போ தமிழ் அறிஞர்களில் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா நீங்களாம் ஒத்த கண்ணுங்க தான், உங்ககிட்ட ரெண்டு கண்ணில் ஒரு கண்ணு காணும் அப்படின்னு நான் வந்து சொன்னேன் அந்த மீட்டிங்கில். அது இன்றைக்கி வரைக்கும் நான் பல இடங்களில் சொல்கிறேன். நம்ம நம்மளை வந்து ஒரு தமிழ் அறிஞர், நம்ம தமிழ் மூமெண்ட்டுக்காரனா ஒத்த கண்ணோட தான் நம்ம தெரிகிறோம். நம்மளோட எண்ணுன்ற அறிவை நம்ம எடுக்காமல் எழுத்துன்ற அதிகாரத்தின் மேலே இயங்குறோம். அதனால் வந்து எழுத்து மூமெண்ட் வந்து ஒரு அதிகார நிலைப்படுத்துகிறதா இருக்குது. அதை வந்து தொடர்ந்து செய்து எதிராளியோட அதிகாரத்தை வந்து ஒடுக்கிறதுக்கு எழுத்து வந்து பயன்படுது அப்படின்ற இடம் வரைக்கும் சரியாக இருக்கலாம்.
எஸ்.
ஆனால் நம்மளோட அறிவை அது வந்து அகழ்ந்தெடுத்து அதுக்கான பயனீட்டு தளங்களை திரும்பவும் வந்து அப்ளைடாக அது மாறி இருக்குதா, பயன்பாட்டு தளத்தில் செயல் வடிவத்துக்குள்ளே நம்ம கொண்டு வந்திருக்கிறோமா அப்படின்லாம் கேட்டோம் அப்படின்னா அதுக்கு பெரிய அளவுக்கு எந்த செயலற்றதாக இருக்குது. தனிநபரோட செயல்பாடுகள் இருக்குது. இப்போ நான் வரேன்னா நான் மட்டுமே வரலல்ல, தொடர்ந்து ஓவிய சிற்பங்களோட செயல்பாடுகள் வழியாக தான் இப்போ நான் இதுக்கு வந்திருக்கின்ற இடத்துல இது வந்து இந்த இயக்கங்கள் வந்து கவனத்தில் எடுக்காதான் இருக்குது.
புரியுது, அது புரியுது.
இதுதான் வந்து பெரிய பின்னடைவாகவும் நான் பார்க்குறேன். அப்போ என்ன ஆகுதுன்னா இன்றைக்கி வந்து காட்சியாகவே இன்றைக்கி இண்டஸ்ட்ரியல் பூமோட ஒரு பிரைன் வெர்ஷனுக்கு வந்துட்டோம், ஏஐ எல்லாம் வந்துட்டோம், காட்சியாக தான் இது எல்லாமே இருக்குது. இப்போ காட்சியாக மாறிட்ட சமூகத்தில் உங்களுக்கு வந்து காட்சி தேவைப்படுது. அப்போ அந்த காட்சியை மொழி சார்ந்த இயக்கங்கள் காட்சி இழந்துட்டு வெறும் அரசியல் ஆகி போன காலத்தில் இருந்து நம்ம திரும்பவும் என்ன செய்ய வேண்டியிருக்குது, மொழி காட்பாடுக்கான கருத்துருவங்கள் அகழ்வாய்வுனால மொழியியல் செயல்பாட்டின் வழியாக ஒரு தொல்லியல் சான்றுகளோட வரலாற்றியல் மதிப்பீடுகளோடு நம்மளுக்கு வந்து விடுபடுற ஒரு இடத்துல இருக்கிறோம். அதுக்கு நீண்ட சண்டையை போட வேண்டியிருக்குது. ஆனால் இதுக்கு நடுவில் இந்த எண்ணுக்கான அறிவுக்கான காட்சிகளை கைமாற்ற வேண்டியது ஒரு பக்கம் இருக்குது.